சுவாமிக்கு விசேஷமானது என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா மரிக்கொழுந்து அப்படின்னு சொல்லுவா. இந்த மரிக்கொழுந்து அப்படிங்கிறது உன்னதமான சில புஷ்ப அர்ச்சனையில வாசனை கொண்ட ஒரு புஷ்பமாக இருந்துட்டு இருக்கு. இந்த மரிக்கொழுந்துல சுவாமிக்கு அர்ச்சனை பண்றது ரொம்ப விசேஷகரமான பலன்களை கொடுக்கும். சரி, எப்படி அர்ச்சனை பண்றது அப்படின்னு பார்த்துட்டோம்னா நூற்றி எட்டு நாமங்கள், பதினாறு நாமங்கள், நூற்றி எட்டு நாமங்கள், சகஸ்ர நாமம், லட்சார்ச்சனை, கோடி அர்ச்சனை, இது கொண்டு சுவாமிக்கு இந்த மரிக்கொழுந்தின் மூலமாக அர்ச்சனை பண்றது விசேஷ பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இதுல என்ன பண்ணணும், ஒரு வெத்தலைக்கு நடுவுல அந்த மரிக்கொழுந்தை வச்சு மஞ்சள் நூல்னால கட்டி இப்படி இருபத்தி ஓரு மாலையா கொண்டு வீட்டுல குல தெய்வம் அல்லது உங்க இஷ்டமான தெய்வம் அல்லது வீட்டு படத்துல மத்தியமா என்ன தெய்வம் வச்சிருக்கலோ அந்த தெய்வத்துக்கு இந்த மாலையை சாத்துறது ரொம்ப விசேஷம். அதாவது வெத்தலையை எடுத்து வச்சுக்கணும், அதுல மரிக்கொழுந்து அதை மஞ்சள் நூல்ல மாலையாக கட்டி இருபத்தி ஓரு மாலையாக கோர்த்து சுவாமிக்கு கட்டுறது உன்னதமான பலன்களை கொடுக்க முடிகிறது. இந்த வழிபாட்டு முறைகள் என்னென்ன பலன்களை தருது அப்படின்னு பார்த்துட்டேன்னா நல்ல பண வரவுகளை வீட்டுல தர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் பெற முடிகிறது. அந்த மரிக்கொழுந்தினுடைய வாசம் ரொம்ப பிளசண்டான ஃபீலிங்கையும் மனசுல நிம்மதியும் கொடுக்கும். மனசுல இருக்கக்கூடிய பாரத்தை குறைச்சு விடும். பிறர் உங்க பேர்ல வச்சிருக்கக்கூடிய மதிப்பீட்டுகள் கூடுறதுக்குண்டான தன்மைகள் நிறைய இருக்கு. இந்த வழிபாட்டு முறையில நீங்க பண்ணி பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். எப்பப்பெல்லாம் இது பண்ணணும், முடிந்த வரையும் வெள்ளிக்கிழமை காலையில பண்றது உன்னதமான பலன்களை தரும் வழிபாட்டு முறைகள்ல இதுவும் ஒன்று.